ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா,
ಒಂದು ದೊಡ್ಡ ಸಮಸ್ಯೆ ಏನೆಂದರೆ,
இந்த பழைய அனுபவங்கள் இருக்கு பாருங்க, பழைய கால சிந்தனைகள், பழைய கால யோசனைகள்,
ಈ ಗತಕಾಲದ ಯೋಚನೆಗಳು, ಚಿಂತನೆಗಳು ಇದೆ ನೋಡಿ.
கடந்த காலத்துல நடந்ததை யோசிச்சு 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 யோசிச்சு,
ಗತಕಾಲದಲ್ಲಿ ನಡೆದದನ್ನೇ ಯೋಚಿಸಿ ಯೋಚಿಸಿ,
நான் ஏற்கனவே தீர்மானம் எடுத்தேன், விழுந்துட்டேன்,
ನಾನು ಆಗ ತೀರ್ಮಾನಿಸದೆ ಬಿದ್ದೋದೆ,
ஏற்கனவே ஒரு வியாதியில ஜெபம் பண்ணேன் சரியாகல,
ಮೊದಲೇ ಒಂದು ರೋಗಕ್ಕೆ ಪ್ರಾರ್ಥಿಸದೆ ಗುಣವಾಗ್ಲಿಲ್ಲ,
ஏற்கனவே ஒரு கடனுக்கு ஜெபம் பண்ணேன் அது சரியாகல,
ಒಂದು ಸಾಲಕ್ಕಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸದೆ ಅದು ಸರಿ ಆಗ್ಲಿಲ್ಲ,
ஏற்கனவே ஒரு வேலைக்கு ஜெபம் பண்ணேன் அது கிடைக்கல.
ಒಂದು ಕೆಲಸಕ್ಕಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸದೆ ಅದು ಸಿಗಲಿಲ್ಲ.
உங்க பழைய அனுபவங்களை எல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வைங்க பிரதர்.
ನಿಮ್ಮ ಹಳೆ ಅನುಭವಗಳನ್ನೆಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ಮೂಟೆಗಟ್ಟಿ ಬದಿಗಿಡ್ರಿ ಬ್ರದರ್.
பூர்வமானவைகளை சிந்திக்காதீங்க,
ಪೂರ್ವವಾದದನ್ನು ಚಿಂತಿಸಬೇಡಿ, ಹಳೆಯದನ್ನು ಯೋಚಿಸಬೇಡಿ.
பழையவைகளை யோசிக்காதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் புதிது புதிதாய் செய்கிறவர்.
ಕರ್ತನು ಎಲ್ಲದರಲ್ಲೂ ನೂತನ ನೂತನವಾಗಿ ಮಾಡ್ತಾನೆ.
அவருக்கு பிடிச்சதே புதுசா செய்யணும் தெரியுமா உங்களுக்கு?
ಆತನಿಗೆ ಇಷ್ಟವಾದದೇ ನೂತನವಾಗಿ ಮಾಡೋದು ಗೊತ್ತಾ?
ஒரு காரியத்தை ஒரு தடவை தான் செய்வாரு,
ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಒಂದೇ ಬಾರಿ ಮಾಡೋದು,
அடுத்த தடவை அதை அப்படியே மாத்தி செய்வார்.
ನಂತರ ಬಾರಿ ಅದನ್ನು ಹಾಗೆ ಬದಲಾಯಿಸಿ ಮಾಡ್ತಾನೆ.
செங்கடலை ரெண்டா பிரிச்சாரு,
ಕೆಂಪು ಸಮುದ್ರ ಎರಡಾಗಿ ವಿಭಾಗಿಸಿದ,
யோர்தானை ரெண்டா பிரிக்காம பின்னிட்டு திரும்ப வைக்கிறாரு.
ಯೋರ್ದನನ್ನು ಎರಡಾಗಿ ವಿಭಾಗಿಸದೆ ಹಿಂದಿರುಗಿ ಹೋಗುವಂತೆ ಮಾಡ್ತಾನೆ.
இஸ்ரவேலர்கள் என்ன நினைச்சிருப்பாங்க?
ಇಸ್ರಾಯೇಲ್ರು ಏನ್ ನೆನೆಸಿರ್ತಾರೆ?
இப்பதான் அங்க ஒரு தண்ணியை கடந்து வந்தோம்,
ಈಗ ತಾನೇ ಅಲ್ಲೊಂದು ನೀರನ್ನು ದಾಟಿ ಬಂದ್ವಿ,
அது என்ன செஞ்சுச்சு? ரெண்டா என்ன செஞ்சுச்சு?
ಅದೇನಾಯ್ತು? ಎರಡಾಗಿ ವಿಭಾಗವಾಯ್ತು.
பிரிஞ்சிச்சு. அப்ப இதுவும் என்னதான் செய்யும்?
ಅಂದ್ರೆ ಈಗ ಇದನ್ನು ಏನಾಗ್ತದೆ?
பிரியும்னு பார்த்தா இத பிரிக்காம
ವಿಭಾಗವಾಗ್ತದೆ ನೋಡಿದ್ರೆ. ಇದು ವಿಭಾಗವಾಗದೆ
புதுசா செய்யறாரு பாருங்க, பின்னிட்டு திரும்ப வைக்கிறார் பாருங்க.
ಹೊಸದಾಗಿ ಮಾಡ್ತಾನೆ ನೋಡ್ರಿ, ಹಿಂದಿರುಗಿ ಹೋಗುವಂತೆ.
சரி, புதிய ஏற்பாடுல தண்ணி வந்தா அத ரசமா மாத்துறாரு பாருங்க.
ಹೊಸ ಒಡಂಬಡಿಕೆಯಲ್ಲಿ ನೀರು ಬಂದ್ರೆ ಅದನ್ನ ರಸವಾಗಿ ಮಾಡ್ತಾನೆ ನೋಡಿ.
அவருக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் புதுசு புதுசா செய்யணும்.
ಆತನಿಗೆ ಇಷ್ಟವಾದದ್ದೇನು ಗೊತ್ತಾ? ಎಲ್ಲವನ್ನೂ ಹೊಸದಾಗಿ ಮಾಡಬೇಕು.
உங்க பழைய அனுபவங்கள் எல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வைங்க பிரதர்.
ನಿಮ್ಮ ಹಳೆ ಅನುಭವಗಳನ್ನೆಲ್ಲ ಮೂಟೆಗಟ್ಟಿ ಬದಿಗಿಡಿ.
கர்த்தர் எல்லாவற்றையும் புதிது புதிதாய் செய்கிறவர்.
ಕರ್ತನ ಎಲ್ಲವನ್ನು ಹೊಸ ಹೊಸದಾಗಿ ಮಾಡುವವನು.
அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்வேன்.
ಅದಕ್ಕೆ ದೇವರು ಹೇಳಿದ್ರು, ಇಗೋ ನಾನು ಹೊಸ ಕಾರ್ಯವನ್ನು ಮಾಡ್ತೇನೆ.
பழைய அனுபவங்கள் உங்களுக்கு, பழைய கசப்பான காரியங்கள், தோல்விகள் அதெல்லாம் நினைவுக்கு வந்தா சொல்லுங்க.
ಹಲವು ಕಹಿಯಾದ ಕಾರ್ಯಗಳು, ಸೋಲುಗಳು ಜ್ಞಾಪಕಕ್ಕೆ ಬಂದ್ರೆ ಹೇಳಿ,
அதுதான் விசுவாச வாழ்க்கையே.
ಅದೇ ವಿಶ್ವಾಸದ ಜೀವಿತ.
அதெல்லாம் நினைவுல வராம இருக்காதுன்னு நான் சொல்லல.
ಜ್ಞಾಪಕಕ್ಕೆ ಬರಲ್ಲ ಅಂತ ಹೇಳಲ್ಲ,
அந்த சிந்தனைக்குள்ளேயே போயிட்டீங்கன்னா உங்களால வெற்றி பெற முடியாது பிரதர்.
ಆ ಯೋಚನೆ ಒಳಗಾಗಿ ಹೋಗ್ಬಿಟ್ರೆ ಜಯ ಕಾಣ್ಲಿಕ್ಕಾಗಲ್ಲ.
அதெல்லாம் வருகிற போது சொல்லுங்க.
ಅದೆಲ್ಲ ಬರುವಾಗ ಹೇಳಿ.
சிந்தையில தவறா வந்துச்சுன்னா வாயை திறந்துருங்க.
ಯೋಚನೆ ತಪ್ಪಾಗಿ ಬಂದ್ರೆ ಬಾಯಿ ತೆರೆದು ಬಿಡಿ.
வாயை மூடிட்டே இருந்தீங்கன்னா அந்த சாறு உங்க இருதயத்துக்குள்ள இறங்க ஆரம்பிச்சிடும்.
ಬಾಯಿ ಮುಚ್ಚಿ ಕುಳಿತರೆ ಅದು ಸಾರ ಹೃದಯಕ್ಕೆ ಇಳಿದು ಬಿಡ್ತದೆ.
தவறான சிந்தை வந்த மாத்திரத்துல வாயை திறந்து அந்த தவறான சிந்தைக்கு பதிலாக சரியான வார்த்தையை பேச ஆரம்பிச்சிருங்க.
ಆ ತಪ್ಪಾದ ಯೋಚನೆ ಬರುವಾಗ ತಕ್ಷಣ ಬಾಯಿ ತೆರೆದು ಅದಕ್ಕೆ ಸರಿಯಾದ ಮಾತುಗಳನ್ನು ಆಡಬೇಕು.
ஏற்கனவே ஜெபம் பண்ணல நடக்கலைன்னு சொல்லுவான்.
ಮೊದಲೇ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ ನಡಿಲಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತಾನೆ.
நீங்க வாயை திறந்து சொல்லுங்க, என் தேவன் எனக்கு புதிதானவைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ನೀ ಬಾಯಿ ತೆರೆದು ಹೇಳಿ, ನನ್ನ ದೇವರು ನನಗೆ ಹೊಸದನ್ನು ಮಾಡಲು ಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
எல்லாம் புதிதாக்கப்படுதுங்கிற இந்த புள்ளியில தான் நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது.
ಎಲ್ಲ ನೂತನಗೊಳ್ಳುತ್ತದೆ ಎಂಬಂತ ಆ ಒಂದು ಅಂಶದಲ್ಲಿ ನಮ್ಮ ಜೀವನ ಪ್ರಾರಂಭವಾಗುತ್ತೆ.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
ಆಮೇನ್.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? உங்களுடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளும் புதிதாக்கப்பட்டிருக்கு பிரதர்.
ನಿಮ್ಮ ಬಾಳಿನ ಎಲ್ಲಾ ಭಾಗದಲ್ಲಿಯೂ ನೂತನವಾಗಿದೆ ಬ್ರದರ್.
பழைய காரியத்தையே பார்க்காதீங்க.
ಹಳೆ ಕಾರ್ಯಗಳನ್ನೇ ನೋಡಬೇಡಿ.
இத்தனை காலம் ஜெபம் பண்ண நடக்கலையேன்னு யோசிக்காதீங்க.
ಇಷ್ಟು ಕಾಲ ಪ್ರಾರ್ಥಿಸದೆ ನಡಿಲಿಲ್ಲ ಅಂತ ನೆನೆಸ್ಬೇಡಿ.
இத்தனை கால தோல்விகளை யோசிக்காதீங்க.
ಇಷ್ಟು ಕಾಲದ ಸೋಲುಗಳನ್ನು ನೆನೆಸ್ಬೇಡಿ.
எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டி வைங்க.
ಎಲ್ಲವನ್ನು ಮೂಟೆ ಕಟ್ಟಿ ಬದಿಗಿಡಿ.
அது எத்தனை நாள் வரும் தெரியுமா? நீங்க சில முறை உங்க வாயை திறந்து நல்ல வார்த்தைகளை பேசிட்டீங்கன்னா அந்த அரண்கள் எல்லாம் அப்படியே இடிய ஆரம்பிச்சிடும்.
ನೀವು ಬಾಯಿ ತೆರೆದು ಮಾತಾಡಲು ಪ್ರಾರಂಭಿಸುವಾಗ ಇರುವ ಕೋಟೆ ಕೊತ್ತಲುಗಳು ಕೆಡವಿ ಬೀಳ್ತವೆ.
வாயை மட்டும் மூடிட்டு இருந்துடாதீங்க.
ಬಾಯಿ ಮಾತ್ರ ಮುಚ್ಚಿ ಕುಳಿತಿರ್ಬೇಡಿ.
எந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் வாயை திறந்துருங்க.
ಯಾವುದೇ ನಕಾರಾತ್ಮಕ ಯೋಚನೆ ಬಂದರು ಬಾಯನ್ನು ತೆರೆದು ಬಿಡಿ.
வாயை திறந்த மாத்திரத்துல உங்க சிந்தையில சாத்தான் கட்டுகிற எல்லா அரண்களும் இடிய ஆரம்பிச்சிடும்.
ಬಾಯನ್ನು ತೆರೆದ ಮಾತ್ರಕ್ಕೆ ಸೈತಾನ ಹಾಕುವ ಎಲ್ಲ ಕೋಟೆಗಳು ಕೆಡವಿ ಬೀಳಲಿಕ್ಕೆ ಪ್ರಾರಂಭವಾಗ್ತದೆ.
ஹல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ಆಮೇನ್ ಅಂತೀರಿ.
புதிதானவைகளை பார்த்த பிறகு புதிதாக்கப்படுவதுன்னு நம்புவதல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை.
ಹೊಸದಾಗಿ ಮಾಡಲ್ಪಟ್ಟಿರೋದನ್ನ ನೋಡಿ ಹೊಸದಾಗ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ನಂಬೋದಲ್ಲ ಕ್ರೈಸ್ತ ಜೀವಿತ.
புதிதாக்கப்பட்டிருக்கிறேன்னு நம்புகிறதுனால புதிதாக்கப்படுகிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை.
ನೂತನಗೊಳ್ಳುತ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ನಂಬಿಕೆ ಇಡೋದ್ರಿಂದ ನೂತನಗೊಳ್ತದೆ ನೋಡ್ರಿ, ಅದೇ ಕ್ರೈಸ್ತ ಜೀವಿತ.
இப்ப பஸ்கா ஆட்டுக்குட்டி மேல நீங்க வைக்கிற விசுவாசத்துல தான் விஷயம் இருக்கு.
ಈಗ ಪಸ್ಕದ ಕುರಿಮರಿ ಮೇಲೆ ಇಡತಕ್ಕ ವಿಶ್ವಾಸದಲ್ಲೇ ಕಾರ್ಯ ಇರೋದು.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்?
ಆಮೇನ್.
சரி.